செம்மொழி எனும் மகுடம் சூடிய என் தாய்மொழி தமிழுக்கு வணக்கம். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. குமரிமுனையில் வானுயர்ந்து நிற்கும் ஐயன் திருவள்ளுவன் அவர்களுக்கு வணக்கம். மல்லிகை முல்லை மறிக்கொழுந்து பன்னீர் புஷ்பம் சிவந்த ரோஜா சேர்த்து கட்டிய பூச்சரம் போலே தமிழால், தமிழ் உணர்வால், தமிழ் பண்பால் ஒன்றிணைந்த அவையோர் அனைவருக்கும் இவ்வரங்கை அலங்கரிக்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு கொடுத்திருக்கும் தலைப்பு ஊருக்கு உதவுதல். ஆம், எனக்கு மிகவும் பிடித்த தலைப்பு. ஊருக்கு உதவுதல் உள்ளத்திற்கு இன்பம், அற்றார் அழிபசி நீக்குதல் அதனினும் இன்பம். ஏழைக்கு உதவுதல் அழகென்றால் இனிய சொற்களை ஈதல் அதனினும் அழகு. அன்பு சொற்களே அகிலத்தை ஆளும், அரவணைப்பு ஒன்றே ஆறுதலாகும். பிறப்பின் பயனை பிழையேதும் நேரா பிறருக்கு உதவி பிறழாமல் நடப்போம். ஈன்றாரின் சொல்லே இனிதென போற்றி இன்முகம் கொண்டே இறுதி வரை காப்போம். ஈதல் பண்பே இவ்வுலகில் பெரிதென்று வேதனை துடைப்போம், வேற்றுமை தவிர்ப்போம். உதவும் எண்ணமே உண்மையை ஊட்டி உறவுகள் காத்து உயர்ந்து நிற்கும். எந்நாளும் வாழ்வில் இயன்றதை செய்ய இவ்வுலகில் போற்றும் இறையென வாழ்த்தும். இளைய தலைமுறைக்கு எடுத்துரைத்து இன்னல் துடைக்கும் இனிய வழியுரைப்போம். கண்ணல் மொழியில் கனிவாய் நாளும் கவலையை போக்கி கருணை படைப்போம். சுற்றம் சூழல் சுத்தம் சுகம் என சற்றே உரைத்து சமைப்போம் இப்புத்துலகை. வற்றா தொண்டை வழியாய் வளர்த்து பெற்றவர் பெயரை பெரிதும் காப்போம். தேகத்தை வாட்டி தீயென எரித்து தீண்டும் பசியை தீர்த்திட நாடுவோம் நாமும் நல்லதோர் சேவையை. காகத்தின் பரிவை கருத்துடன் உணர்ந்தால் கூடி நாளும் உண்டு மகிழலாம். ஏணியாய் இருந்து ஏழைக்கு உதவி எல்லோர்க்கும் கல்வி இனிதாய் கொடுப்போம். கருவில் சுமந்த காவல் தெய்வமும் களிப்புடன் வாழ்த்துவாள் உன் கருணை கண்டே. ஏழைக்கு இயன்றவரை கல்வி கொடு, வாழையடி வாழையாகும் வாழ்வும் இனிதே. ஓடமாய் இருந்து உதவிட வாழ்வில் தேடலின் பயணம் தித்திக்கும் ஓர் நாள். தாகம் என்று சொன்னால் மரக்கன்று கொடுத்து உதவு, பசி என்று சொன்னால் நெல்மணி கொடுத்து உதவு. தூண்டில் போல் உன் உதவி தொழிலாக இருக்கட்டும், தூண்டில் போல் உன் உதவி தொழிலாக இருக்கட்டும். அதில் மீன்பிடித்து வாழ்வதை போல் எப்போதும் அவர்கள் வாழ்வில் செழிக்கட்டும். ஊருக்கு உதவி உள்ளம் குளிர்வோம், பாருக்குள் நாமும் பசுமையை வளர்ப்போம். நாளும் நலிந்திடா உதவிடுவோம் வாருங்கள். ஆளும் இன்பம் அடுக்கடுக்காய் தொடருமே. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
அருமை, அருமை.